இன்றைக்கி வீடியோவில் hariyali chicken gravy தான் பார்க்க போகிறோம். இதை க்ரீன் சிக்கன் கிரேவின்னு சொல்லலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோவில் பார்க்கலாம். நான் ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கை நிறைய கொத்தமல்லி இலை, அதே மாதிரி ஒரு கை நிறைய அளவுக்கு புதினா இலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணி இதை நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த பேஸ்ட்டை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது சிக்கன் மேரினேஷனுக்காக. இதில் இப்போ ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் ஆட் பண்ணி ஒரு ஹாஃப் கேஜி அளவு சிக்கனுக்கான அளவு தான் நான் சொல்கிறேன். இப்போ இதை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் இதில் நல்லா ஊறணும். மேரினேஷன் மிக்ஸு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்க மாதிரி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம். ஏன்னா அந்த மிக்ஸை வச்சு தான் நம்ம கிரேவியே பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் இப்போது சிக்கனில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபைனல் டச்சுக்கு ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து இது மேலே ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிக்கனை ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் மேரினேட் ஆக வச்சுக்கலாம். Minimum half an hour marinate ஆகணும். மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் மேரினேட் பண்ண வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். இப்போது இந்த சிக்கனை ஹாஃப் அன் ஹவர் மேரினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃப்ரையிங் பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி சிக்கனை ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக சிக்கன் ஃப்ரை ஆகணும். அதளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை ஒரு ட்ரேக்கு மாற்றிடலாம்.
இப்போ ஆல்ரெடி நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ண ஆயிலை எடுத்து வேறு ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். இது கறி செய்கிறதுக்காக. இதில் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை, ஒரு மூணுலேருந்து நாலு கிராம்பு, அப்புறம் ஒரு சின்ன பீஸு கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு டீஸ்பூன் போல் பெருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் ஜீரகத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு பட்டை இலை இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு ஏலக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகி அரோமா ரிலீஸ் ஆகட்டும். அந்த டைமில் ஒரு ரெண்டு ஆனியனை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும், அது வரை நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தேவைப்படுற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் வெறும் ஒரு டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன், ஏன்னா ஆல்ரெடி நம்ம மேரினேஷன் மிக்ஸில் இஞ்சி பூண்டு போட்டு எடுத்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போன உடனே அந்த மேரினேஷன் மிக்ஸ் வச்சுருந்தோம்ல, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் பவுடர் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் ஜீரகத்தூளையும் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பவுடர் ஸ்பைசஸோட ரா ஸ்மெல்லாம் போனோடனே இதில் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா குக் பண்ணுங்கள். அவ்வளோதான், ஹரியாலி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி அப்படியே சுட சுட சர்வ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.